ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நேற்று எடுத்த வீடியோ. நேற்று எத்தனாம் தேதி பார்த்தீங்கன்னா 22/9/2024 ஞாயிற்றுக்கிழமை. தேய்பிறை பஞ்சமி மாச கார்த்திகை ரெண்டு சேர்ந்து ஒரே நாளில் வந்ததுனால பஞ்சமி அப்படின்னாலே குலதெய்வத்துக்கு உகந்த நாள். இப்போ நம்ம யாராருக்கு அபிஷேகம் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனுக்கு உத்ராட்ச, விநாயகர், முருகர், கருங்காலிக்கோள், அதுக்கடுத்து பெருமாளுக்கு உகந்த சால கிராமக்கல். இப்போ இவங்களுக்கெல்லாம் நம்ம அபிஷேகம் பண்ண போகிறோம். என்னென்ன அபிஷேகம் பண்ண போகிறோம் அப்படின்னு இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். பஞ்சமி அப்படின்னாலே வாராகி அம்மனுக்கு பூஜை செய்கிற உகந்த நாள். அதே மாதிரி நம்ம குலதெய்வத்தையும் வணங்குற நாள். சாமிக்கு அபிஷேகம் செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பார்க்கலாம். என்னென்ன வாசனை உள்ள மலர்கள் இருக்கோ அந்த மலர்கள்லாம் கொஞ்சம் நம்ம தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம என்னென்ன எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா மருதாணி இலை, மருதாணி பூ, துளசி இலை, அரளிப்பூ, பன்னீர் ரோஸ், இட்லி பூ, முல்லைப்பூ, மஞ்சள் செவந்தி பூ. நம்மகிட்ட என்ன வாசனை உள்ள பூக்கள் இருக்கோ அந்த பூக்கள்லாம் எடுத்து நம்ம தட்டில் இது மாதிரி ஊற்றி வச்சுக்கிறணும். சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறப்ப வெறும் தண்ணியை வச்சு அபிஷேகம் பண்ணக்கூடாது. மஞ்சத்தூள் அப்படி இல்லாட்டி ஏதாவது ஒரு மலர்களை போட்டு தான் அபிஷேகமே பண்ணணும். நான் ரெண்டுமே போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம அபிஷேகம் பண்ணுறதுக்கு பசுப்பால் ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கடுத்து வாசனை அபிஷேக பவுடர் எடுத்து வச்சுருக்கோம். தாளம்பூ, குங்குமம், திருநீர், மஞ்சள் தூள், சுத்தமான தேன், பன்னீர், மொத்தம் 7 பொருட்கள் எடுத்து வச்சுருக்கோம் அபிஷேகம் பண்ணுறதுக்கு. இன்றைக்கி பஞ்சமியும் கார்த்தியும் சேர்ந்து வந்ததுனால நம்ம குலதெய்வத்தை நினச்சி பஞ்சமிக்கு நம்ம அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப நல்லது. நான் குலதெய்வத்தை நினச்சி கருங்காலி கோழி வச்சுருக்கேன், சால கிராம கல்லும் வச்சுருக்கேன். எங்கள் குலதெய்வ சாமி யாருன்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி வெங்கடாஜலபதி தான் எங்கள் குலதெய்வ சாமி. இந்த 5 முக உத்திராட்சை 3 உத்திராட்சையும் ஒருத்தவங்க நமக்கு கிஃப்டாக கொடுத்தாங்க. இவங்களை நம்ம சிவனாக நினச்சி சாமி கும்பிட்டுட்டு வந்துருக்கோம். இவங்களுக்கும் சேர்த்து இன்றைக்கி நம்ம அபிஷேகம் பண்ண போகிறோம். அதுக்கடுத்து நம்மகிட்ட வேல் இருக்காங்க, வாராகி அம்மன் இருக்காங்க, படியக்கல் விநாயகர் இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே நாள்லேயே இன்றைக்கி நம்ம அபிஷேகம் பண்ண போகிறோம். சிவன், விநாயகர், முருகர் இவங்கெல்லாம் 3 பேரும் சேர்ந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க. அடுத்து பெருமாள் நம்ம குல தெய்வம், நமக்கு இஷ்டப்பட்ட தெய்வம் வாராகி அம்மன். இந்த வலம்புரி சங்கம் வச்சு தான் இன்றைக்கி நம்ம அபிஷேகம் பண்ண போகிறோம். இப்போ வாங்க இந்த அபிஷேகம்லாம் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு, பழம், நெல்லிக்காய், பூ, துளசி, காய்ச்சின பால். நம்ம வீட்டில் என்ன பிரசாதம் இருக்கோ அந்த பிரசாதத்தை வச்சு இந்த சாமிக்கு நம்ம அபிஷேகம் பண்ணணும். அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்க விளக்கை ஏற்றி வச்சுட்டு, அதுக்கடுத்து ஊதுபத்தி ஏற்றி வச்சுட்டு, நம்மளுடைய வேண்டுதல் என்னென்ன வேண்டுதல் நிறைவேறணுமோ அந்த வேண்டுதல்லாம் நம்ம மனசில் வச்சு நம்ம வீட்டில் இருக்க கடவுள்கிட்ட சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அபிஷேகம் பண்ண ஆரம்பிக்கலாம். அபிஷேகம் பண்ணிக்க இருக்கப்பயும் நம்ம டிவியில் வந்து வாராகியம்மன் பாட்டை போட்டு விட்டுட்டு அபிஷேகம் பண்ணணும். அதுக்கடுத்து நமக்கு தெரிஞ்ச சுலோகத்தை மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நம்ம அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போ சாமிக்கு அபிஷேகம் பண்ண போகிறது எங்கள் வீட்டுக்காரர் தான் அபிஷேகம் பண்ண போகிறாரு. நான் பக்கத்தில் உட்காந்துட்டு ஒவ்வொரு பொருளாக எடுத்து தர போகிறேன். ஃபஸ்ட்டு வலம்புரி சங்கில் நம்ம எடுத்து வச்சுருந்த சுத்தமான தண்ணியை வச்சு எல்லா விக்கிரகத்துக்கும் அபிஷேகம் பண்ணிக்கலாம்.
இந்த விக்கிரகங்களுக்கு நம்ம ஏற்கனவே மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுருப்போம். இந்த சுத்தமான தண்ணியை வச்சு அந்த மஞ்சள் குங்குமத்தை பூரா களைச்சி எடுத்துடணும். இந்த மஞ்சள் குங்குமம்லாம் களைச்சி எடுத்ததுக்கப்புறம் தான் அதுக்கடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க பொருட்களை வச்சு ஒவ்வொரு அபிஷேகமாக பண்ணிகிட்டே வரணும். அபிஷேக பொடியை வச்சு இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம அபிஷேகம் பண்ண போகிறோம். நம்மளுடைய வேண்டுதலை மனசில் வச்சுக்கிட்டு நம்ம ஏதாவது ஒரு ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே தான் அபிஷேகமே பண்ணணும். நான் வந்து எங்கள் வீட்டில் டிவியில் பாட்டை போட்டு விட்டேன். எங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லிக்கிட்டே தான் நாங்கள் அபிஷேகம் பண்ணுறோம். அபிஷேகம் பண்ண பிறகு எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம் இட்டு நம்ம பூக்கள்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அதெல்லாம் தூவி விட்டுட்டு நம்ம பொருத்தி வச்சுருக்க பத்தியை நம்ம கடவுள் நினச்சி சாமியை கும்பிட்டுக்கிறணும். ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணுறப்பையும் இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கிறணும். அடுத்து நம்ம பால் அபிஷேகம் செய்கிறோம். நம்ம எத்தனை பொருட்களை வச்சு அபிஷேகம் செய்ய விருப்பமோ அத்தனை பொருட்களை வச்சு நம்ம சாமிக்கு அபிஷேகம் செஞ்சுக்கலாம். இன்றைக்கி நாங்கள் 5 பொருட்களை வச்சு அபிஷேகம் செய்கிறோம். யார் யார் வீட்டில் விக்கிரகங்கள் வச்சு சாமி வழிபடுறீங்களோ அந்தந்த சாமிக்கு அந்தந்த விசேஷ நாட்களில் அபிஷேகம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது 3 அபிஷேகம் செய்யலாம், 5 அபிஷேகம் செய்யலாம், 7 அபிஷேகம் செய்யலாம், 9 அபிஷேகம் செய்யலாம், 11 அபிஷேகம் செய்யலாம். நான் ஒவ்வொரு சமயம் 11 அபிஷேகம் கூட செய்வேன். அது நம்மளுடைய விருப்பம். ஆனால் அபிஷேகம் செய்யாமல் இருக்கவே கூடாது. விக்கிரகம் வச்சுருக்கவங்க கண்டிப்பாக அபிஷேகம் செஞ்சே ஆகணும். எங்களால் இத்தனை பொருட்களை வச்சு சாமிக்கு அபிஷேகம் செய்ய எங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ரொம்ப ரொம்ப சிம்பிளாக மஞ்சத்தூள், பால், பன்னீர் வச்சு கூட நீங்கள் அபிஷேகம் செஞ்சுக்கலாம். நம்ம வீட்டு பூஜை அறையில் இருக்க விக்கிரகங்களுக்கு ஒவ்வொருத்தவங்க டெய்லி அபிஷேகம் செய்வாங்க. அதாவது டெய்லி அபிஷேகம் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு தடவையாவது சாமிக்கு அபிஷேகம் செய்கிறது ரொம்ப நல்லது. வார வாரம் எங்களால் சாமிக்கு அபிஷேகம் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க மாதத்துக்கு ஒரு தடவை பௌர்ணமி அப்படி இல்லாட்டி அமாவாசை நாளில் விக்கிரகங்களுக்கு அபிஷேகம் செய்கிறது ரொம்ப நல்லது. ஒவ்வொரு தடவை சாமிக்கு அபிஷேகம் செய்கிறப்ப மஞ்சள் குங்குமம் இட்டு பூ மலர்களை தூவி ஊதுபத்தி காமிக்கலாம். அப்படி இல்லாட்டி நெய் தீபம் காமிச்சு நம்ம சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வெறும் தண்ணியை ஊற்றி கலைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் இன்னொரு அபிஷேகமே நம்ம செய்யணும். அடுத்து குங்கும அபிஷேகம் செய்ய போகிறோம். இந்த மாதிரி வலம்புரி சங்கை வச்சு சாமிக்கு அபிஷேகம் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த வீடியோவில் ஒரு சில அபிஷேகம் செய்கிறத மட்டும்தான் நான் வீடியோவில் காமிக்கிறேன். எல்லா அபிஷேகம் செய்கிறத வீடியோவில் காமிச்சோம்னா இந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகும். இப்போ நான் எந்த நேரத்தில் அபிஷேகம் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிக்கு மேலே தான் அபிஷேகமே செய்கிறேன். சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறது நான் நேரம்லாம் நான் பார்க்க மாட்டேன். எல்லா நேரமும் நல்ல நேரம் தான் சொல்லி நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நான் சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறேன். எப்பயுமே நம்ம சாமி கும்பிட்றப்ப நல்ல மனசோட நல்ல எண்ணங்களோட அன்போடு நம்ம சாமி கும்பிட்டோம்னா நம்ம சாமிக்கிட்ட என்ன வரம் கேட்குறோமோ நம்ம கேட்ட வரத்தை உடனே நடத்தி கொடுப்பாங்க. அப்படித்தான் எனக்கு நிறைய நல்ல விஷயங்கள் எனக்கு இந்த கடவுள் வந்து நடத்தி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து எங்களுக்கு நிறைய மிராக்களும் நடந்திருக்கு. இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் நல்லா இருக்கோம் அப்படின்னா நான் வணங்குற கடவுள் தான் எங்களுக்கு துணை. சாமிக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் அந்த விக்கிரகத்துக்கெல்லாம் சுத்தமான துணியை வச்சு ஒத்தி ஒத்தி வச்சு தான் எடுக்கணும். ரொம்ப தேய்ச்சி துடைக்கக்கூடாது. சாமிக்கு வாசனை பொருட்களை வச்சு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். என்னென்ன பொருட்களை வச்சு அப்ளை பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா அரகஜா இருக்குது, அடுத்து ஜவ்வாது, அடுத்து மறிக்கொழுந்து அத்தர். இப்போ இந்த பொருட்கள்லாம் வச்சு சாமிக்கு அப்ளை பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு இப்போ ரெடி பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இவங்கெல்லாம் சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க. அடுத்து வாராகி அம்மனுக்கு வஸ்திரம் போட்டு நம்ம உட்கார வச்சுக்கலாம். இப்போ இவங்களை பூரா எங்கெங்கே உட்கார வைக்கணுமோ அங்கங்கே உட்கார வச்சு நம்ம பூஜையை ஆரம்பிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வீட்டு வாராகி அம்மன் சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க. அவங்களுக்கு பால் பழம் எல்லாம் வச்சுருக்கோம். நம்ம அபிஷேகம் பண்ண போகிறப்ப பாலும் பழம்லாம் வச்சு தான் அபிஷேகம் பண்ணோம். அபிஷேகம் செஞ்சதுக்கப்புறமும் சாமிக்கு பிரசாதமாக பால் காய்ச்சி வச்சுக்கிறணும். இப்போ எங்கள் பூஜை ரூமில் என்னென்ன சாமி இருக்குது பார்த்தீங்கன்னா, பிறந்த வீட்டு தெய்வம், புகுந்த வீட்டு தெய்வம், இஷ்டப்பட்ட தெய்வங்கள் எல்லாமே இருக்காங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் நம்ம பூஜையை போட்டுக்கலாம். இப்போ இந்த வலம்புரி சங்கில் தான் நம்ம அபிஷேகம் பண்ணோம். அந்த வலம்புரி சங்குக்கு நம்ம மஞ்சள் குங்குமம் இட்டு அதில் வந்து நம்ம காயின் கொஞ்சம் போட்டு, பச்சரிசி கொஞ்சம் போட்டு, பூ மலர்களை கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். இந்த வலம்புரி சங்குகளை வெள்ளி காயின் போடலாம், தங்க காயின் போடலாம், அது நம்மளுடைய விருப்பம். வாராகி அம்மனுக்கு நல்ல ஒரு வாசனை உள்ள பன்னீர் ரோஸ் வச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டு வாராகி அம்மனுக்கு ப்ளூ கலர் பாவாடையும் பவள பாசியும் போட்டிருக்கோம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக சூப்பராக இருக்காங்க பாருங்கள். அதுக்கடுத்து நம்ம வீட்டில் ஒரு குடும்பமே வந்து உக்காந்துருக்காங்க. அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த 3 உத்திராட்சம் தான் சிவன் பார்வதியாக நினச்சி நான் சாமி கும்பிட்டுட்டு வரேன். அதுக்கடுத்து விநாயகர், முருகர் உட்காந்துருக்காங்க. நான் டெய்லியெல்லாம் சாமிக்கு அபிஷேகம் செய்ய மாட்டேன். அந்தந்த விசேஷ நாட்களில் அந்தந்த சாமிக்கு அபிஷேகம் செஞ்சுக்கிருவேன். டெய்லி காலையில் சாயந்தரம் சாமிக்கு பிரசாதம் வச்சு நாங்கள் சாமி கும்பிட்ருவோம். எப்போயாவது எங்கேயாவது நாங்கள் ஊருக்கு போனோம் அப்படின்னா தான் அன்றைக்கி நாங்கள் சாமி கும்பிட முடியாது. ஆனால் ஊருக்கு போகிறோம்னு தெரிஞ்சிச்சுன்னா அன்றைக்கி நாங்கள் முன்கூட்டியே கொஞ்சம் பிரசாதம்லாம் எடுத்து வச்சுட்டு நாங்கள் ஊருக்கு கிளம்பிடுவோம். இப்போ நான் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ இந்த பூஜையில் எனக்கு தெரிஞ்ச சில ஸ்லோகங்கள், மந்திரங்கள், போற்றிகள் இதெல்லாம் சொல்லி தான் காலையிலையும் சாயந்தரமும் நாங்கள் பூஜையை செய்வோம். டெய்லி காலையில் சாயந்தரம் சாமிக்கு பிரசாதம் படைச்சி விளக்கேற்றி வச்சு பூஜை செஞ்சுட்டு வந்தோம்னா நம்ம நினச்ச காரியம் கண்டிப்பாக நிறைவேறும். நம்ம வீட்டு பூஜை அறையில் இருக்கிற சக்தி உள்ள தெய்வங்களுக்கு நல்லா சூப்பராக அபிஷேகம் செஞ்சு முடிச்சாச்சு. நம்ம வீட்டு பூஜை அறை யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.